அரேஞ்ச் மேரேஜ் பண்றாங்க. அந்த டக்குன்னு கல்யாணம் பண்ண உடனே அந்த மூணு மாசத்துக்குள்ள அவங்களுக்குள்ள என்னதான் இருக்கு, ஓப்பனா சொல்லலாம், செக்ஸை தாண்டி என்ன இருக்கு, எந்த எமோஷனும் ஷேர் பண்ணல. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. மூணு மாசத்துக்கு அப்புறம் அங்க போயிட்டு இருந்துட்டு வந்துட்டு வரும்போது பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ள ஒண்ணுமே இருக்காது. ஒரு ஒன் இயர் ஆச்சு தள்ளி போட்டு பண்றது நல்லதுன்னு சொல்றேன் சார்.
இவங்கள மாதிரியே நானும் யோசிச்சேன், ஒரு ஒன் இயர் போஸ்ட்போன் பண்ணலாம், நம்ம லைஃப்பில் கொஞ்சம் எக்கனாமிக்கல் ஸ்டெபிலிட்டி கொஞ்சம் வரும் அப்படிலாம் நினச்சி பண்ணேன். பத்து வருஷம் கழிச்சு தான் எனக்கு குழந்தையே பிறந்தது. அந்த பத்து வருஷம் நான் எப்படி சொசைட்டியை ஃபேஸ் பண்ணியிருப்பேன். நாங்கள் நானும் என் கணவரும் எல்லா விதமான ட்ரீட்மெண்ட்டும் எடுத்தோம். கவுன்சிலிங் வரைக்கும் போயிட்டு வந்தோம். அந்த எக்ஸ் குரோமோசோம் அனாலிசிஸ் அப்படின்றது தான் ரொம்ப எக்ஸ்ட்ரீமான ஒரு ட்ரீட்மெண்ட்டு, அதுக்கும் போயிட்டு வந்தோம். இதுக்கு மேலே எங்களுக்கு குழந்தைன்ற வரம் இல்லைன்னு நினச்சி விட்டு விடும்போது அது எப்படி தானாக கன்சீவ் ஆகி இன்னைக்கு என் டாட்டர் பிஹெச்டி பண்ணுறா சார். ஆனால் பார்த்தீங்கன்னா என் கூட ஒர்க் பண்ணுற அத்தனை பேரும் பேரன் பேத்தியை கொஞ்சம் ஸ்டேஜில் என் பொண்ணு படிச்சுட்டு இருக்கா.